பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 11 மற்றும் 12. இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலின் தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். இந்த பலி மேடையில் இருந்து உங்களை உற்று கவனித்து உங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றார். எனவே தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்போம். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் தங்குவாராக. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளிலே தீங்கு செய்யாதே, தீங்கு உனக்கு நேரிடாது என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆனந்தமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை இது. நீங்க நினைக்கலாம், அது எப்படி ஃபாதர் இந்த வார்த்தை நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் என்று சொல்லி. ஆம் அன்பார்ந்தவர்களே, நமக்கு எதிராக எவ்வளவோ மக்கள் தீமை செய்திருக்கலாம், நமக்கு எதிராக எவ்வளவோ குற்றங்கள் செய்திருக்கலாம், நம்மை காட்டி கொடுத்திருக்கலாம், வேலை சென்ற இடத்திலே நம்மளை கைவிட்டு இருக்கலாம், நம்மை பற்றி தவறான செயல்கள் சொற்களை அவர்கள் பரப்பி இருக்கலாம், மற்றவர்களோடு புரணி பேசி இருக்கலாம். அதே போல் நாமும் செய்திருக்கலாம் மற்றவர்களுக்கு எதிராக. எனவேதான் சில நேரங்களில் சில தீமைகள் நம்மை விட்டு போவது இல்லை. நாம் தீமை செய்யும் பொழுது அந்த தீமைக்கு நாம் அடிமையாகி விடுகின்றோம். யார் தீமையான காரியங்களை செய்வார்? சாத்தானானவன் ஒரு மனிதனை அழிக்கவும் ஒருவனை கொல்லவும் வருவான் என்று யோவான் நற்செய்தி 10வது அதிகாரத்திலே 10வது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நம்மை அழிக்கவும் கொல்லவும் மற்றவர்களை பற்றி தவறாக பேசவுமே சாத்தான் நம்மையும் தூண்டிக் கொண்டு இருப்பான். எனவே யார் நமக்கு தீமை புரிந்தாலும் நாம் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதபடி நாம் நமக்குள் வைத்து கொண்டு நாம் ஆண்டவருடைய திருமுகத்தில் கடந்து வந்து அவரிடம் சொல்லி ஒப்புரவாக வேண்டும். எனவே தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, திருவெளிப்பாடு 21வது அதிகாரம் 11-12 இறை வார்த்தையிலே ஆண்டவர் இந்த பரிசுத்தமான வேதாகமத்தை முடிக்கக்கூடிய நேரத்திலே சொல்லுகின்றார். இதற்கு இடையில் தீமை செய்கிறவர்கள் தீமை செய்து கொண்டே இருக்கட்டும், நன்மையானவற்றை செய்கிறவர்கள் நன்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்கிறவர்கள் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோராய் இருப்பவர்கள் தூயோராக இருக்கட்டும், அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறை நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? யாரெல்லாம் நமக்கு எதிராக தீமை செய்திருக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் நாம் தீமை செய்திருக்கிறோமோ அந்த தீமைக்காக மனம் மாறுவோம், மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே வார்த்தையாக கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, தீமை செய்து எந்த ஒரு மனிதரும் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. தீமை செய்த அரசுகளை கூட நாம் கவனிக்கும் பொழுது அந்த அரசுகளை ஆண்டவர் அழித்து போட்டிருக்கின்றார், கவிழ்த்து போட்டு இருக்கின்றார். அதே போல்தான் நாம் சிறிய சிறிய தீமையான காரியங்களை செய்யும் பொழுது நடுநிலை தவறாத கடவுளுடைய தீர்ப்பு நமது வாழ்க்கையிலே கடந்து வரும். அந்த நேரத்திலே ஆண்டவருக்கு முன்பாக நாம் நிற்க முடியாது. மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்பு கொள்ள மாட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே ஆண்டவருடைய காலம் சமீபமாக இருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஒரு திருடரை போல அவர் கடந்து வருவார். அப்பொழுது நம்முடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இருந்தால் பாவ மன்னிப்பை பெற்று இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்போமே என்றால் உண்மையிலே ஆண்டவர் நம்மை அவரோடு சேர்த்து கொள்வார். ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்லுகின்றேன் பிரியமானவர்களே, இரவு நேரத்திலே நாம் படுக்கை அறைக்குள் கடந்து செல்கின்றோம், படுத்து தூங்குகின்றோம், காலையில் எழுந்திருக்கின்றோம், நமது கடன்களை முடிக்கின்றோம், வேலைக்கு போகின்றோம், இரவு நாம் வீட்டிற்கு கடந்து வருகின்றோம். இப்படி ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு நாள் நீங்கள் படுக்கை அறைக்குள் செல்வதற்கு முன்பாக பாவ பழக்க வழக்கத்தில் விழுந்து பாவத்தை செய்து கொண்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதபடி நீங்கள் தூங்குகிறீர்கள் என்றால் அந்த நேரத்திலே ஆண்டவருடைய வருகை இருக்குமே என்றால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? யோசித்து பாருங்கள் அன்பார்ந்தவர்களே. ஆண்டவர் எவ்வளவு தெளிவாக இந்த நாளில் நமக்கு சொல்லுகின்றார். அவருடைய நேரம் எப்பொழுதும் இருக்கும். அந்த நேரத்தில் அவர் வரும் பொழுது உங்களுக்கு அந்த ஒரு நேரமே இருக்காது மன்னிப்பு பெறுவதற்காக. எனவே தான் ஒவ்வொரு நாளும் புனிதர்களைப் போல, அன்னை மரியாளைப் போல பரிசுத்தத்தில் இருக்க நம்மளையே நாம் தயாரித்து கொண்டிருக்க வேண்டும்.
நாம் பரிசுத்தமாய் இருக்க ஆசைப்படும் பொழுது ஆண்டவர் நமது உள்ள விருப்பங்களை நிறைவேற்றுவார். இதை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தோமே என்றால் சாத்தான் நமக்குள் இருந்து செயலாற்றி அந்த தீமையான காரியங்களை நிறைவேற்றுவான். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ மனிதர்களை பார்த்திருக்கின்றேன். இதுவரை தீமை செய்து அவர்கள் நிலைத்தது இல்லை. அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபங்கள் கடந்து வந்ததை நான் பார்த்திருந்திருக்கின்றேன். பாருங்கள், உரோமையர் 2வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒவ்வொருவரும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கடவுள் கைமாறு கொடுப்பார், கைமாறு செய்வார். நீங்கள் நல்லது செய்தீர்கள் என்றால் நல்லதை கடவுளுடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தீமையை செய்தால் தீமையை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் அறுவடை செய்வீர்கள். ஆண்டவர் தீமைக்கு துணை போகக்கூடிய தெய்வம் இல்லை. ஒரு சகோதரி என்னிடம் சொன்னார், ஃபாதர், என்னுடைய பக்கத்து வீட்டில் உள்ளவர் எப்பொழுதும் என்னை பார்த்து சாடை போட்டு திட்டிக் கொண்டே இருக்கின்றார், பேசிக்கொண்டே இருக்கின்றார், தீங்கு புரிந்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே நான் ஆண்டவரிடம் போய் செபித்தேன், ஆண்டவரே, அவளுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும், அவள் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த சகோதரியுடைய ஜெபத்தை கேட்கவில்லை. ஆண்டவர் சொல்லுகின்றார், யாருடைய சாவிலும் யாருடைய அழிவிலும் அவர் மகிழ்ச்சி கொள்வது இல்லை என்று சாலமோனின் ஞானம் 1வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எல்லா ஆத்துமாக்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் நாம் சரண்டர் ஆகுவோம், ஆண்டவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நீதிமொழிகள் 26:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிறரை வஞ்சித்து விட்டு நான் விளையாட்டுக்கு செய்தேன் என்று சொல்லாதே, அதற்கும் உனக்கு தண்டனை தீர்ப்பு கிடைக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எனவே வாழக்கூடிய நாட்களிலே யாரையும் வஞ்சித்து விடாதபடி, யாரையும் தீண்டி விடாதபடி, யாரையும் அழித்து விடாதபடி கடவுளுக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்வோம், முடிவு செய்வோம். ஆண்டவர் நம்மோடு இருப்பார். இப்பொழுது சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களாம். நாம் கடவுளை நோக்கி உருக்கமாக மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை நாடி தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து தீங்கு செய்யாதே, தீங்கு நேரிடாது என்று எங்களை தேற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நடுநிலை தவறாத உமது தீர்ப்பு நிலைத்திருக்கும் என்பதை அறிகின்றோம். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிட்டு இருக்கின்றோம். அநேக பேரை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளாதபடி, எங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை பார்க்காதபடி, மற்றவர்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய துரும்பை நாங்கள் கூர்ந்து கவனித்திருந்து அவர்களை பற்றி தவறாக பேசியிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக மக்களை நாங்கள் வஞ்சித்திருக்கின்றோம். விளையாட்டிற்கு செய்தோம் என்றே சொல்லி நாங்கள் எங்களையே கலக்கவிட செய்திருக்கின்றோம். மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் உண்மையிலே எங்களுக்கு எதிராக தீங்கு புரிந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரோடும் கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். அவருடைய செய்தியை கேட்டிருக்கின்றோம். தயவு செய்து யாருக்கும் தீங்கு செய்யாதபடி, மனதார யாரையும் நாம் வஞ்சித்து விடாதபடி வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.